கல்யாணம் நடந்து ஃபஸ்ட்டு திருமணம் இதுவாயிடுச்சு, இரண்டாவது திருமணத்திற்கு நாங்கள் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு அமையலை. அந்த மாதிரி எந்த காரணம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பான நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நான் சொல்கிற இந்த 2 நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் ஏதாவது இடர்பாடு பிரச்சனை இருந்தாலும் சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இதில் யார் வேணாலும் இந்த விரதத்தை இருந்துக்கலாம். இந்த uma maheswari viratham இருக்கிறதுலையே ரொம்ப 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 சக்தி வாய்ந்த விரதம். நம்மளுடைய சிவபெருமானும் நம்மளுடைய சக்தியும் இணைந்து, parvathi தேவியும் இணைந்தா போல இருக்கக்கூடிய சிலை. இந்த சிலையை வச்சு தான் அந்த uma maheswari விரதத்தை மேற்கொள்வாங்க. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம். இது கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இருக்கக்கூடிய விரதம். புரட்டாசி மாதம் வர்றது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் uma maheswari viratham வந்து கடைபிடிக்கிறதுக்கான சிறந்த நாள். பௌர்ணமி பூஜைனாலே நமக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, செல்வ வளம்காக பண்ணக்கூடிய பூஜை. இந்த இரண்டுமே நமக்கு இந்த ஒரு நாள் பூஜை பண்ணாலே நம்ம அனைத்து செல்வமும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமையும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்கு ஒரு 8 viratha natkal சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்றா சொல்லக்கூடிய விரதம் தான் இந்த Somavara Viratham. கண்டிப்பாக Somavara Viratham இருக்கிறவங்க sangu abisheham பார்த்தே தீரணும். எங்களால் வந்து இந்த karthigai matham இருக்க முடியல, நான் வந்து மற்ற நாட்களில் இருக்கலாமான்னா கண்டிப்பாக இருக்கலாம். எப்பெல்லாம் இருக்கலாம்ன்றதையும் நான் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம். நம்ம கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் இப்போது வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் 2 முக்கியமான சிறப்புகள் இருக்குது. அதுலேயும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ எனக்கு நிறைய ஜாதகம் வருது. அதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கல்யாணம் ஆகலைன்னு வரும், இல்லை அப்படின்னா divorce problem வரும், கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுன்னு வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நான் சொல்கிற இந்த 2 நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் ஏதாவது இடர்பாடு பிரச்சனை இருந்தாலும் சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இதில் யார் வேணாலும் இந்த விரதத்தை இருந்துக்கலாம். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க.
அதற்கப்புறமும் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல குடும்பத்தோட வாழ்வீங்க. அது என்ன விரதம்ன்ற சொல்ல, முதல்ல 2 விரதம் இருக்குது. முதல் விரதம் Somavara Viratham, அடுத்தது uma maheswari viratham. இந்த uma maheswari viratham இருக்கிறதுலையே ரொம்ப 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 சக்தி வாய்ந்த விரதம். அந்த பேர்லேயே இருக்க பாருங்க, uma maheswari viratham. உமா மகேஸ்வரி விரதம்ன்றது சிவபெருமானும் சக்தியும் விரதம் இருந்து அவங்க வரம் பெற்ற விரதமாக சொல்லப்படுது. இந்த விரதத்தை நம்ம சாதாரண மக்கள் எப்படி கடவுள்கிட்ட நம்ம அணுகி அந்த விரதத்தோட பலன் பெறுறதுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த உமா மகேஸ்வரி விரதம்ன்றது முந்தியெல்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, 16 வருடம் தொடர்ந்தா போல பண்ணி அதற்கு சில ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருக்காங்க. அதை பின்பற்றி அந்த விரதத்தை முடிச்சுட்டு அதற்கப்புறம் அந்த சிலையை கொண்டு போய் கோவிலில் கொடுக்கணும்னு சொல்லப்படுது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளால் 16 வருடம் அந்த விரதத்தை மேற்கொள்றதுல ஒரு பெரிய சிக்கலும் இருக்கும். அதெல்லாம் விட ஒரு சிலையை பாதுகாக்கிறது அதை விட ஒரு பெரிய சிக்கலாகவும் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிவபெருமானும் நம்மளுடைய சக்தியும் இணைந்து, parvathi தேவியும் இணைந்தா போல இருக்கக்கூடிய சிலை. இந்த சிலையை வச்சு தான் அந்த உமா மகேஸ்வரி விரதத்தை மேற்கொள்வாங்க முந்தைய காலத்தில். பட் இப்போ யாராலும் நம்மளால் அது முடியாது. நீங்கள் முடிஞ்சவங்க நம்ம ஃபோட்டோ மாதிரி, அதாவது குடும்ப சந்திதராக இருக்கக்கூடிய சிவபெருமானோட ஃபோட்டோவை, சிவபெருமானும் parvathi தேவியும் இணைந்தா போல இருக்கக்கூடிய ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இந்த விரதம் உங்களால் 16 வருடம் தொடர்ந்தா போல கடைப்பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வருடம் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இல்லை என்னால் அதுவுமே முடியலன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி சில நாட்களையும் நீங்கள் இதை கடைப்பிடிக்கும் போது கண்டிப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக கல்யாணம் நடக்கலை, ஏதோ ஒரு ரீதியாக தள்ளி போயிட்டே இருக்குது, எனக்கு 40 வயதும் கடந்து கல்யாணம் ஆகலை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் நடந்து ஃபஸ்ட்டு திருமணம் இதுவாயிடுச்சு, இரண்டாவது திருமணத்திற்கு நாங்கள் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு அமையலை, அந்த மாதிரி எந்த காரணம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பான நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த uma maheswari viratham கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம். இது கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இருக்கக்கூடிய விரதம். இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருக்கக்கூடிய விரதம். இல்லை எங்களால் வந்து இந்த karthigai matham இருக்க முடியல, நான் வந்து மற்ற நாட்களில் இருக்கலாமான்னா கண்டிப்பாக இருக்கலாம். எப்பெல்லாம் இருக்கலாம்ன்றதையும் நான் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன். chitra pournami, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய chitra pournami அன்று ஆரம்பித்து நீங்கள் அந்த பௌர்ணமி திதி அன்று உமாமகேஸ்வரி விரதத்தை கடைப்பிடிக்கலாம். நான் எப்படி poojai பண்ணணும், என்ன மாதிரி நெய்வேத்தியம் வைக்கணும் நான் பின்னாடி சொல்கிறேன். என்னன்னைக்கு முதல்ல ஆரம்பிக்கலான்றதை பற்றி சொல்லிடுறேன். அதற்கப்புறம் vaikasi masam வரக்கூடிய விசாகம் நட்சத்திரம், ஆவணி மாதம் வரக்கூடிய சாவித்திரி விரதம், அப்புறம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கோவர்த்தன விரதம், அப்புறம் ஆவணி மாதம் அவிட்டம் வருது பார்த்தீங்களா அன்றைய தினம், அதற்கப்புறம் புரட்டாசி மாதம் வரக்கூடிய நாள் அன்று uma maheswari viratham. ஆக்சுவலாக அன்னைக்கு தான் பண்ணுவாங்க. புரட்டாசி மாதம் வர்றது பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் uma maheswari viratham வந்து கடைபிடிக்கிறதுக்கான சிறந்த நாள். இது எப்போ நான் சொன்னேன்னா, அந்த ஸ்டாச்சு வச்சு பண்ணுவாங்க. அந்த சிலை வச்சு 16 வருடம் தொடர்ந்தா போல் பண்ணணும்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று உமா மகேஸ்வரி விரதத்தை பூஜித்து அந்த ஒரு வருடத்துக்கு ஒரு முறை பூஜை பண்ணி விரதம் இருந்து நோன்பு அனுஷ்டிச்சு அந்த சிலையை வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சுப்பாங்க. இது மாதிரி 16 வருடம் முடிஞ்சு 17வது வருடம் அந்த சிலையை கொண்டு போய் ஏதாவது sivan கோவிலில் கொடுத்துருவாங்க. நம்ம இப்போ அந்த மாதிரி பண்ண போகிறதில்ல, ஃபோட்டோ வச்சு தானே பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி இந்த நாட்கள்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அண்ணா அபிஷேகம் வரக்கூடிய பௌர்ணமி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபம் வருது பார்த்தீங்கன்னா அன்றைய தினமும் நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அன்றும் பண்ணலாம் நம்ம. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா masi magam அன்று, panguni uthiram அன்று, இதுக்கப்புறம் தை மாதம் பூச நட்சத்திரம் அன்று. இந்த நாட்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியோடு தான் இணைந்து வரும். பௌர்ணமி பூஜைனாலே நமக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, செல்வ வளம்காக பண்ணக்கூடிய பூஜை. இந்த இரண்டுமே நமக்கு இந்த ஒரு நாள் பூஜை பண்ணாலே நம்ம அனைத்து செல்வமும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமையும் நமக்கு கிடைக்கும். இந்த நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. முடிஞ்சால் இத்தனை நாளுமே கூட இந்த மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய நாட்களுமே நீங்கள் பண்ணலாம். இல்லைம்மா எங்களால் அதெல்லாம் பண்ண முடியாது, இப்போ நாங்கள் அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம், இப்போ Karthigai Masam இருக்குது, நாங்கள் எப்போ பண்ணலாம் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் 4 நமக்கு உமா மகேஸ்வரி பூஜை பண்ணலாம். 4 ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு விரதத்தை ஆரம்பிங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோவுக்கு உங்களால் பூஜை வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சுட்டு உங்களுடைய சங்கல்பம் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் கணவரோடு சேர்ந்து வாழ போகிறீங்களா, இல்லை கணவர் வந்து மனைவியோடு சேர்ந்து வாழணும், ஏதோ ஒரு ரீதியாக நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம், நாங்கள் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை நீங்கள் அவங்கக்கிட்ட சங்கல்பம் வச்சுட்டு விரதத்தை ஆரம்பிங்க. விரதத்தை ஆரம்பிக்கும் போது நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சாயந்தரம் நெய்வேத்தியமாக அதிரசம் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதில் ஏதாவது ஒன்று வைங்க. அதிரசம் முடிஞ்சால் அதிரசம், இல்லைன்னா கல்கண்டு, இல்லைன்னா பால் பாயாசம் வச்சுட்டு கூட ஒரு சிகப்பு கலர் கயிறு, இது வந்து நமக்கு சரடு மாதிரி, அதை வச்சுட்டு நீங்கள் 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதற்கப்புறம் அந்த கயிறு எடுத்து நீங்கள் கையில் கட்டிக்கலாம். இது மாதிரி 4 வாரம் இந்த வாட்டி வரக்கூடிய Karthigai Matham Uma Maheswari விரதம் 4 வாரமும் செய்யலாம். 4 வாரம் கண்டிப்பாக செஞ்சுட்டு நீங்கள் கடைசியாக முடியறக்கூடிய நேரத்தில் யாருக்காவது தம்பதியருக்கு ஏதாவது தானம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தம்பதியர்ன்றது வயதான தம்பதியருக்கு நீங்கள் ஏதாவது தானம் கொடுத்துட்டு அவங்ககிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கும் போதும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இது உமா மகேஸ்வரிக்கான நமக்கு விரதம். அடுத்தது Somavara Viratham. Somavara Viratham நீங்கள் என்ன வேணாலும் வேண்டுதல் வைக்கலாம். சோமவார விரதம் அவ்வளோ அவ்வளோ முக்கியமான விரதம். சிவபெருமானுக்கு ஒரு 8 viratha natkal சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்றாக சொல்லக்கூடிய விரதம் தான் இந்த சோமவார விரதம். இந்த Karthigai Matham நமக்கு 5 Somavara Viratham வருது. அதுலேயும் முதல் வாரமே நமக்கு பிரதோஷத்தோடு இணைந்து வருது. நான் டேட்டு கூட உங்களுக்கு சொல்கிறேன். 5 சோமவாரம் வருது. 17, 24, 1ஆம் தேதி, 8ஆம் தேதி, 15ஆம் தேதி, 5 வாரம் நமக்கு சோமவார விரதம் இருக்குது. இந்த விரதம் ஆரம்பிக்கிறதும் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு ஏதாவது நீங்கள் எந்த மாதிரி விரதம் இருக்க போகிறீங்க எடுத்துக்கோங்க. பால் பழம் எடுத்துக்க போகிறீங்களா, இல்லை ஒரு வேளை சாப்பாடு எடுக்க போகிறீங்களா எடுத்துட்டு காலையில் ஏதாவது சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கே சங்காபிஷேகம் நடக்கும். கண்டிப்பாக சோமவார விரதம் இருக்கிறவங்க சங்காபிஷேகம் பார்த்தே தீரணும். பார்த்து முடிச்சுட்டு யாருக்காவது ஏதாவது உணவு தானம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், இல்லை கிளைண்ட்டுன்னு கூட சொல்லலாம். அவங்க ரொம்ப ரொம்ப ஏழ்மையானவங்க. அவங்களுக்கு ஹஸ்பண்ட் கிடையாது. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு பையன். பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, லவ் marraige பண்ணிட்டாங்க. அந்த பொம்பளை பிள்ளைக்கு வயது சின்னது தான், ஆனால் எப்படி கல்யாணம் பண்ண போகிறோம்னு தெரியல. ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாது. ஆனால் அவங்களுக்கு இந்த சோமவார விரதம் அவங்க அம்மாவை இருக்க சொன்னேன், நீங்கள் இருங்க அப்படின்ட்டு. ஒரு வருடம் ஒரு 4 வாரம் மட்டும்தான் சோமவார விரதம் Karthigai Matham இருந்தாங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, masi magam அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்காங்க. நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சோமவார விரதம் எந்த வித தடையாக இருந்தாலும் போக்கி கொடுக்கும், வறுமையை போக்கி கொடுக்கும், நீங்கள் வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதலும் நிறைவேற்றி கொடுக்கும். அந்த விரதத்துக்கு அவ்வளோ ஒரு பலன் இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. இது மாதிரியெல்லாம் நமக்கு ஒரு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது ரொம்பவே அபூர்வம். அதிலும் இந்த வாட்டி நமக்கு 5 வாரம் வர்றது பயன்படுத்திக்கங்க. uma maheswari விரதமும் இந்த வாட்டி 4 வாரம் வருது, அதையும் பயன்படுத்திக்கங்க. ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை ரெண்டும் சேர்ந்தா போல் நீங்கள் விரதம் இருக்கும்போது இந்த உலகத்தில் நம்ம எந்த ரீதியான தடையை அனுபவிக்கிறோம், எந்த ரீதியான பிரச்சனையை சந்திக்கிறோமோ அதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். மனமும் சரி. ஏன்னா இந்த சோமவார விரதம் திங்கட்கிழமை தானே வரும். திங்கட்கிழமையே தான் நம்ம சோமவார விரதம். சந்திரனால் ஏதாவது பாதிப்பு இருக்குது, சந்திரனால் நமக்கு ஏதாவது தடை இருக்குது, தாமதம் இருக்குது, மன ரீதியாக பிரச்சனை இருக்குது, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குன்றவங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு மாற்றமும் நமக்கு ஒரு விடுதலையும் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. நான் வேற ஒரு பதிவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.